வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ஏழைகள், மகளிர், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டை முன்னுரிமையாகக் கொண்டு மத்திய அரசு செயல்படுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நதிகள் தூய்மை மற்றும் பாதுகாப்பை மக்கள் இயக்கமாக மாற்ற மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். குற்றங்கள் நடைபெறாத சூழலை உருவாக்க காவல்துறையினர் செயலாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் பருவநிலை மாற்ற இலக்குகளை விரைந்து எட்ட மாநில அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். புரோ கபடி லீக் போட்டியின் இறுதியாட்டத்திற்கு புனே மற்றும் ஹரியானா அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இனி விரிவான செய்திகள். ஏழைகள், மகளிர், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டை முன்னுரிமையாகக் கொண்டு மத்திய அரசு செயல்படுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மகாராஷ்டிராவின் யவத்மாலில் நேற்று மாலை பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த நான்கு பிரிவினருக்கும் அதிகாரம் அளிப்பது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கு முக்கியமானது என்று அவர் கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான அடித்தளத்தை அமைத்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். நதிகள் தூய்மை மற்றும் பாதுகாப்பை மக்கள் இயக்கமாக மாற்ற மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ஆறு நதிகளின் படுகை மேலாண்மைக்கான கல்வி மற்றும் ஆராய்ச்சி ஒத்துழைப்புக்காக ஜல்சக்தி அமைச்சகம் பனிரண்டு தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. நர்மதா, கோதாவரி, மகாநதி, கிருஷ்ணா, காவிரி மற்றும் பெரியாறு நதிகளின் படுகை மேலாண்மைக்காக தேசிய நதிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் புதுதில்லியில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இதற்கான நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், சிறந்த திட்டமிடல் மற்றும் முறையான அமலாக்கம் காரணமாக தூய்மை கங்கை இயக்கத்தை உலகின் சிறந்த பத்து நதிகள் பாதுகாப்பு இயக்கங்களில் ஒன்றாக யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது என்றார். நதிகள் தொடர்பான அம்சங்களில் மாநிலங்களுக்கிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அமைச்சர் வலியுறுத்தினார். ஆரோக்கியமாக வாழ சித்தர்களின் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என மத்திய ஆயுஷ் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். சித்த மருத்துவம் தொடர்பான இரண்டு நாள் தேசிய மாநாடு சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று தொடங்கியது. இதில் காணொலி மூலம் பேசிய அமைச்சர், சித்தா உள்ளிட்ட ஆயுஷ் மருத்துவமனைகளை பிரபலப்படுத்த மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளிப்பதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஆயுஷ் அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் திருமதி பாவ்னா சக்சேனா, சித்தா உள்ளிட்ட மருத்துவ முறைகளுக்காகவே ஆயுஷ் அமைச்சகத்தை மத்திய அரசு தனியாக உருவாக்கியுள்ளது என்றார்.
நாட்டிற்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் தங்கள் பணியை திறம்பட நிறைவேற்ற முடியும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையை அடுத்த வண்டலூர் ஊனமாஞ்சேரியில் உள்ள தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகத்தில் நடைபெற்ற பயிற்சி நிறைவு அணிவகுப்பில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார். இந்த காவல் பயிற்சியகத்தில் சட்டங்கள் குறித்த பாடங்கள் மட்டுமின்றி உயர்தர பயிற்சிகள் வழங்கப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த பயிற்சி பொதுமக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை புரிந்து கொள்வதற்கு வழிவகை செய்யும் என்று அவர் கூறினார். மக்களை காக்கின்ற மகத்தான பணிக்கு தங்களை முழுமையாக ஒப்படைத்து பிறருக்கு முன்னுதாரணமாக பயிற்சி அதிகாரிகள் திகழ வேண்டும் என்றும், குற்றங்கள் நடைபெறாத சூழலை உருவாக்க காவல்துறையினர் செயலாற்ற வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி தொடரப்பட்ட வழக்கினை விசாரணை செய்த புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதன் இன்று நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்ட நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் நேற்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டப்பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரை அத்தனை பணிகளும் முடிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகளோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி ஆய்வு செய்து கொண்டே இருந்தார்கள். அதன் காரணத்தால் இந்த பணிகள் வேகப்படுத்தப்பட்டது. இந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து குளங்களுக்கும் தண்ணீர் போகிறதா என்பதை செக் பண்ணி டெஸ்ட் எடுத்து அந்த தண்ணீர் கிளியரா போயிட்டு இருக்குங்கிற மாதிரி நிலைமையை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறார். ஆற்றிலே தண்ணீர் நானூறு கனஅடி தண்ணீர் அதில் வந்ததுன்னா கண்டிப்பாக முழுமையாக இந்த குளங்கள் அத்தனையும் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே என்றைக்கு அந்த தண்ணீர் வருகிறதோ அன்றைக்கே துவக்குவதற்கான ஏற்பாட்டை அரசாங்கம் செய்யும். ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் பருவநிலை மாற்ற இலக்குகளை விரைந்து எட்ட மாநில அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றத்துறையின் சார்பில் இரண்டு நாள் மாநாடு சென்னையில் நேற்று தொடங்கியது. இதில் பங்கேற்று பேசிய அமைச்சர், தமிழகத்தில் இந்த ஆண்டு பத்து லட்சம் மரக்கன்றுகளை நட திட்டமிட்டுள்ளதாக கூறினார். ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்றாக மீண்டும் மஞ்சப்பை திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழகத்தில் கார்பன் வெளியேற்றத்தை எழுபது சதவீதம் குறைக்கும் நோக்கில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் திரு மெய்யநாதன் கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் திரு உதயநிதி ஸ்டாலின், திரு ராஜகண்ணப்பன் ஆகியோர் பங்கேற்றனர்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழக மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்தாண்டுகளாக எண்ணற்ற திட்டங்களை தமிழகத்திற்கு வழங்கியுள்ளதை சுட்டிக்காட்டினார். திமுக எப்போதும் கூட்டணியுடன்தான் தேர்தலை சந்திப்பதாக அவர் தெரிவித்தார். திமுக கூட்டணியின்றி தேர்தலை சந்திக்க தயாரா என்றும் திரு அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். தமிழகம் முழுவதும் வரும் மூன்றாம் தேதி நாற்பத்து மூவாயிரம் மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஐந்து வயதுக்குட்பட்ட ஐம்பத்து எட்டு லட்சம் குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அரசு கூறியுள்ளது. இதனை பெற்றோர் பயன்படுத்தி குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்குமாறு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் வனத்துறையினர் சார்பில் தூய்மைப் பணி மேற்கொள்ளப்பட்டது. மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அவர்களுடன் இணைந்து இப்பணி மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்டுள்ளது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் மற்றும் இதர குப்பைகளை ஆங்காங்கே வீசி செல்வதால் வனப்பகுதி மாசடைந்துள்ளது. வனத்துறையினர் இந்த குப்பைகளை தொடர்ந்து அகற்றி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக குன்னூரிலிருந்து லேம்ஸ் ராக் காட்சிமுனைக்கு செல்லும் ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வனச்சாலையில் வனத்துறையினர் தூய்மைப் பணியை மேற்கொண்டனர். மாணவர்களிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வனத்துறையினர் மற்றும் கோவை கலைக்கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து வனப்பகுதியில் கிடந்த பிளாஸ்டிக் மற்றும் இதர குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்க ராணுவத்தில் ஐந்து சதவீத ஆட்குறைப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. மாலி நாட்டில் பாலத்திலிருந்து பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். முக்கியமான மற்றும் அடிப்படை கனிமங்களின் இரண்டாவது தவணை ஏலத்தை மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டின் வடகிழக்கு பகுதிகளில் உள்ள நில சுங்க நிலையங்களில் மின்னணு தரவு பரிமாற்ற வசதியை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார். சென்னையில் நடைபெற்று வரும் உலகப் பெருங்கடல் அறிவியல் மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று பங்கேற்கிறார். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை மற்றும் கல்லல் பகுதிகளில் இரண்டு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்ட திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைப்பதற்காக மேற்கொள்ளப்படும் கண்ணாடி கூண்டு பால பணிகளை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் ஆய்வு செய்தார். ஈரோடு பகுதியில் அரசு போக்குவரத்துக் கழக பேருந்துகளை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக விபத்தில்லாமல் இயக்கிய நூற்று முப்பத்து நான்கு ஓட்டுநர்களுக்கு அரசு போக்குவரத்துக் கழக மேலாண்மை இயக்குநர் திரு ஜோசப் டைசன் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். சென்னை மாநகர போக்குவரத்துக் கழகத்திற்கு ஐம்பது புதிய பேருந்து சேவைகளை மாநில அமைச்சர்கள் திரு சிவசங்கர் மற்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தனர்.
விளையாட்டுச் செய்தி. புரோ கபடி லீக் போட்டியின் இறுதி ஆட்டத்திற்கு புனே மற்றும் ஹரியானா அணிகள் தகுதி பெற்றுள்ளன. நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் புனே அணி முப்பத்தி ஏழு இருபத்தொன்று என்ற புள்ளிக்கணக்கில் பாட்னா அணியை வென்றது. மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் ஹரியானா அணி முப்பத்தொன்று இருபத்தேழு என்ற புள்ளிக்கணக்கில் ஜெய்ப்பூரை வென்றது. இறுதியாட்டம் நாளை நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழைகள், மகளிர், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டை முன்னுரிமையாக கொண்டு மத்திய அரசு செயல்படுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நதிகள் தூய்மை மற்றும் பாதுகாப்பை மக்கள் இயக்கமாக மாற்ற மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். குற்றங்கள் நடைபெறாத சூழலை உருவாக்க காவல்துறையினர் செயலாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் பருவநிலை மாற்ற இலக்குகளை விரைந்து எட்ட மாநில அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். புரோ கபடி லீக் போட்டியின் இறுதியாட்டத்திற்கு புனே மற்றும் ஹரியானா அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.